வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். கதை கேளுங்க. இது யார் கதையும் இல்லை, எனக்கு நடந்த கதை. ஒரு நாள் நான், எங்கள் அம்மா எல்லாரும் என்ன பண்ணோம், ஆட்டோவில் ஓலா ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து இறங்குனோடனே பார்க்குறோம், எங்களோட கொண்டு வந்த டிஃபன் பாக்ஸு கொஞ்சம் திங்ஸ் வந்து ஒரு பையில் இருந்துச்சு. அந்த பை வந்து ஆட்டோவோட போயிடுச்சு. சரி எப்படிடா உங்ககிட்ட கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தோம். எங்களுக்கு அந்த ஆப்புக்குள்ளே போய் பார்த்தோம், எங்களுக்கு ஒழுங்காக எதையும் எடுக்க தெரியல. அப்போ கூகுளில் வந்து ஓலா கம்ப்ளைண்ட் நம்பர்னு இருந்துச்சு. இதை எதுக்காக நான் எல்லாருக்கும் சொல்கிறேன் அப்படின்னா, இது என்னோட அனுபவம். இது மாதிரி யாரும் ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறேன். கடைசியில் வந்து அந்த கூகுளில் போய் ஒரு நம்பர் கிடச்சிச்சு. அந்த நம்பரை எடுத்து நாங்கள் பேசினோம். ஒரு ஹிந்திக்கார பையன் பேசினான். அந்த மாதிரி உங்களுக்கு மிஸ் ஆன பொருள் வீடு வந்து சேர்ந்துருங்க, நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்க. எப்படிப்பா கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணது? அதான் நான் சொல்லிட்டேனே. இல்லை இல்லை, நீங்கள் வந்து நான் சொல்கிற மெத்தடில் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, அப்போ தான் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகும். சரிப்பா சொல்லு அப்படின்னா, நான் வீடியோ காலில் வரேன், நீங்கள் ஆன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னான். சரின்ட்டு நானும் வீடியோ காலை ஆன் பண்ணேன். அவன் என்னென்ன சொன்னானோ அதே மாதிரி நான் டைப் பண்ணிட்டே வந்தேன். அவன் ஆல்ரெடி வந்து உங்கள் பேர் என்னது எல்லாமே அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிளம்பியிருக்கீங்க, வந்திருக்கீங்க, போயிருக்கீங்கன்னு அவன் பாட்டு எல்லாமே ஹிந்தியில் சொல்லிகிட்டே இருக்கான். நானும் டைப் பண்ணிகிட்டே போகிறேன். கடைசி வந்து ஒரு 10 rupees வந்து கம்ப்ளைண்ட் சார்ஜ் ஆகும், நீங்கள் அதை எனக்கு அனுப்பி விடுங்க ஃபோன்பேயில் அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், எனக்கு ஃபோன்பே ஒழுங்காக ஒர்க் ஆகாது, எனக்கு கூகுள் பேயில் போடவா அப்படின்னு. சரி ஓகே, கூகுள் பேயில் போடுங்க. எல்லாம் வந்து ஏதோ மகுடிக்கு ஆடுற பாம்பு மாதிரி அவன் சொன்ன சொல்ல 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 நான் செஞ்சுக்கிட்டே தான் போனேன். அந்த 10 rupees போடுங்க அப்படின்னு சொன்ன உடனே, நான் எதுக்கு 10 rupees அப்படின்னு கேட்டதுக்கு, நிறைய பேர் வந்து சும்மா நாச்சுல கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, அதனால வந்து எங்கள் கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து ஒரு 10 rupees வச்சுருக்கோம் அப்படின்ட்டான். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்னோட உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருக்கு, என்னென்னு வேண்டாம், இது வந்து ஏதோ தப்பா இருக்கு, போடாத, தப்பா இருக்கு, போடாத அப்படின்னு என் உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருக்கு. எனக்கு ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருக்கேன். ஆனால் அவன் என்னை விடுறதா இல்லை. டைம் ஆகுதுங்க மேடம், நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு இவ்வளோ லேட் பண்ணுறீங்க, மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருக்கான். கரெக்டாக என்னோட உள்ளுணர்வை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் என்ன பண்ணிட்டேன், கட் பண்ணி விட்டேன் காலை. கட் பண்ணி விட்டுட்டு நான் எங்கள் அத்தாங்கிட்ட சொல்கிறேன், அத்தான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போதே டக்குன்னு எனக்கும் அத்தானுக்கும் உள்ள ஜாயிண்ட் அக்கௌண்ட் நம்பர்ல இருந்து காசை எடுத்தாச்சு, ஃபுல் அமௌண்ட் 00 பேலன்ஸ்ன்னு போட்டு ஒரு மெசேஜ் வந்து விழுந்துச்சு. அதை பார்த்தோன்னே எனக்கு தலையே சுத்திருச்சு. ஐயோ காசு எடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நான் என்ன சொல்றேன், எங்கள் அத்தாங்கிட்ட அதான் நீங்க உங்க அக்கவுண்ட்ல செக் பண்ணி பாருங்க. ஜாயிண்ட் அக்கவுண்ட் தானே, நீங்க செக் பண்ணி பாருங்கன்னோனே, அவர் சொல்றாரு காசு இருக்குமா அப்படின்ட்டு. அப்ப எப்படி இப்படி ஒரு மெசேஜ் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கேன். அவங்க என்ன செய்றாங்க, நான் ஃபோன ஆஃப் பண்ணாலுமே, ஆஃப் பண்ண ஃபோன் எப்படி இருக்கும்? ஆன்ல இருக்கிற ஃபோன் எப்படி இருக்கும்? ஆனா என் ஃபோன் வந்து சுடுது. ஏதோ ஆன்ல இருக்கிற மாதிரி ஏதோ ஹேக் பண்ணி வச்சிருந்திருக்காங்க ஸ்க்ரீன. நான் கையில ஃபோன வச்சுட்டுருக்கேன். என் ஃபோன் அப்படியே எனக்கு தெரியுது. அது வந்து ஆன்ல இருக்கிற மாதிரியே. எனக்கு அது தோணுச்சு உள்ளுணர்வா, இதுல ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா, அவங்க அப்படி ஒரு மெசேஜ் அனுப்புன உடனே நம்ம பதட்டத்துல என்ன பண்ணுவோம்னா, டக்குன்னு உடனே செக் பண்ணி பார்க்க தானே பார்ப்போம். பின் நம்பர போட்டுருவோம். அந்த ஃபுல் ஸ்க்ரீனையே அவங்க ஹேக் பண்ணி வச்சிருக்காங்க. இப்படியெல்லாம் நடக்குது. ஏதோ நம்ம வந்து இந்த வேதாத்திரியத்துல இருந்து அந்த தவத்துல இருந்ததுனால அந்த ஒரு நொடி நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். ஜாயிண்ட் அக்கவுண்ட் காசு எங்கெங்க என்னோட நம்பர் குடுத்துருக்கனோ, அத்தன அக்கவுண்ட்ல இருந்தும் காசு எடுத்திருப்பாங்க. அந்த ஒரு நொடி எனக்கு வந்து உள்ளுணர்வு வேண்டாம், வேண்டாம், வேண்டான்னு உணர்த்திக்கிட்டே இருந்துச்சு. ரூ. 10 தானே இதுல என்ன பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒரு பக்கம் இருந்தாலும், வேண்டாங்கிற உணர்வு எனக்கு வந்துட்டே இருந்துச்சு. அந்த உள்ளுணர்வு தான் எனக்கு இன்னைக்கு இவ்ளோ பெரிய பிரச்சனையிலருந்து தீர்வு குடுத்துருக்கு. வாழ்க வளமுடன். எல்லாருக்குள்ளேயும் வந்து இந்த பிரபஞ்சம் ஏதோ பேசிக்கிட்டே தான் இருக்கு. நம்மகிட்ட சொல்லுது. நம்ம தான் கேட்கறதில்ல காது குடுத்து. அன்னைக்கு என்னோட உள்ளுணர்வா அந்த பிரபஞ்சம் எனக்கு சொன்னத நான் ஒரு நொடி கேட்டதுனால தப்பிச்சிட்டேன். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம கூகுள்ல இருந்து எடுத்த நம்பர் தானே அப்படின்ட்டு, முன்ன பின்ன யோசிக்காம நான் பாட்டு அவங்க சொன்னதெல்லாம் செஞ்சுட்டே போயிட்டே இருந்தேன். அட்ரஸ் எப்படி டைப் பண்ணுங்க, அத பண்ணுங்க, இத பண்ணுங்க. நானும் அப்படியே செஞ்சுட்டு இருந்தேன். ஆனா, அந்த உள்ளுணர்வு ஒரு நொடி நான் ரிசீவ் பண்ணதுனால, என்னால அதுலருந்து தப்பிக்க முடிஞ்சிச்சு. இதுக்கு நிஜமாவே Thavam ஒரு நல்ல பலன குடுக்குது. ஏன்னா, பிரபஞ்சம் பேசுறத கேட்கணும் அப்படின்னாலே, அதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் Meditation ல இருக்கணும். வாழ்க வளமுடன். உடனே 1930க்கு ஃபோன் பண்ணி அந்த ஃபேக் நம்பர்ஸ் எல்லாம் குடுத்துட்டேன். ஏன்னா நம்ம கூகுள்ல எடுத்தாலும் ஃபேக் நம்பர்ஸ இந்த மாதிரியெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க ஃப்ராட் பண்றவங்க. நம்மள மாரி வேற யாரும் ஏமாந்துறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நம்பர்ஸையும் குடுத்துட்டேன். உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அனுபவங்கள் இருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற. சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய்.
வல்லாய் உடலில் இயக்கமவன், வாழ்வில் உயிரில் அறிவுமவன், கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பமவன். அவனின் இயக்கம் அணுவாற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அவனில்தான் நீ உன்னில் அவன். அவன் யார் நீ யார் பிரிவேது, அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம், அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம். அறிவு முழுமை அது முக்தி.
பரம்பொருள்மை ஆதி எனும் பரம்பொருள்மை எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கு ஏற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பிடை உணரலியக்கமாகி நீதி நெறியுணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வையகம். இறை நிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு, இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு ஏற்படும் ஓரமைதியிலே விழிப்பாய் நிற்க நிறை நிலையே தானாக உணர்வதாகும். நித்த நித்தம் உடலில் உயிரிருக்கு மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக் கொண்டால் உலக இன்பங்களிலே அளவு கிட்டும். கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும். கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம்.
அறிவதனை கருவினிலே வைத்து தவ மாற்ற, அறிவதனை கருவினிலே வைத்து தவ மாற்ற, ஐம்புலன்கள் அமைதி பெறும் அருகுணமும் சீராம். ஐம்புலன்கள் அமைதி பெறும் அருகுணமும் சீராம். அறிவது தன் விழிப்பு நிலை பிறழாத தெளிவில், அறிவது தன் விழிப்பு நிலை பிறழாத தெளிவில், ஐந்து பெரும் பழி செயல்கள் விளைய வழி ஏது? ஐந்து பெரும் பழி செயல்கள் விளைய வழி ஏது? அறிவு உயிரில் ஒடுங்கி அந்நிலையில் மேலும், அறிவு உயிரில் ஒடுங்கி அந்நிலையில் மேலும், ஆழ்ந்து ஆழ்ந்து துரிய நிற்க முன்வினைகள் போமே. ஆழ்ந்து ஆழ்ந்து துரிய நிற்க முன்வினைகள் போமே. அறிவு துரியாதீத நிலை நிற்க நிற்க, அறிவு துரியாதீத நிலை நிற்க நிற்க, ஆதியாம் மெய்ப்பொருளாம் அரும்பிறவி தொடரே. ஆதியாம் மெய்ப்பொருளாம் அரும்பிறவி தொடரே. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் ஆட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் ஆட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓர் உலக ஆட்சி உயரொழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம்.
ஓர் உலக ஆட்சி உயரொழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம்.
வாழ்க வளமுடன்.
பார் முழுதும் பொருள் துறையில் சமநேர் நீதி, பல நாடு ஒன்றிணைந்த பொருளாதாரம்.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
பார் முழுதும் பொருள் துறையில் சமநேர் நீதி, பல நாடு ஒன்றிணைந்த பொருளாதாரம். சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு, தெய்வ நிலை அகத்துணரும் இறை வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு, தெய்வ நிலை அகத்துணரும் இறை வணக்கம்.
வர்த்தி
நேர் வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம்.
வாழ்க வளமுடன்.
நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம்.
எல்லா வல்ல இறையருளாலே அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வதோடு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.